சார், என் பையனுக்கு இல்லைன்னா என் பொண்ணுக்கு இந்த நட்சத்திரத்தை வச்சு தான் பார்த்தோம், அதை ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்தோம், அவர் வந்து இந்த எழுத்துக்களில் வைங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நான் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் அதுக்கான எழுத்துக்களை வைத்தால் எனது வாழ்க்கை நன்றாக இருக்குமா? அல்லது எனது கோடீஸ்வரன் ஆயிடுவேனா, பொருளாதார வாழ்க்கையில் மேம்பட்டுருவேனா, இந்த பேர் இப்போ சரியாக வச்சுட்டா எனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாக நடந்துருமா அப்படின்ற கேள்வி, அப்படின்ற ஆசையும் இருக்குது. அப்போ தப்போ ரைட்டோ ஒரு நட்சத்திரத்தை அடிப்படையில் பேர் வச்சுக்கிட்டா நிம்மதியாக வாழலாமே அப்படிங்கக்கூடிய ஆசைகள் இருக்குது. அப்போ ஆனால் இதெல்லாம் எதுக்கு வைக்கிறோம்? ஜாதகம் ஆப், ஜோதிடம் ஆப்னு எதை போட்டாலுமே இப்போ ஃப்ரீ டவுன்லோடர் சாஃப்ட்வேர் நிறைய வந்துருச்சு. அது கம்ப்யூட்டருக்கு வந்துருச்சு, மொபைலுக்கு வந்துருச்சு, ஆண்ட்ராய்டு, ஆப்பிள் எல்லாத்துக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த எந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னா, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோன்றது இப்போ வளர்ந்துருக்கிறோம். அப்போ இதற்கு முன்னால் எப்படி இருந்திருப்போம்னா, வளர்ச்சி இல்லாமல் எப்படி இருந்திருப்போம்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு பிறந்த தேதியை வச்சுக்கிட்டு யாருனாலையும் ஒரு ஜாதகத்தை கிரியேட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும். Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் இந்த சேனல் வழியாக தொடர்ச்சியாக ஆன்மீகம் மற்றும் ஜோதிட தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, பொதுவாக மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி, சார் என் பையனுக்கு இல்லைன்னா என் பொண்ணுக்கு இந்த நட்சத்திரத்தை வச்சு தான் பார்த்தோம், அதை ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்தோம், அவர் வந்து இந்த எழுத்துக்களில் வைங்க அப்படின்னு சொன்னார். அதை நாங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம். இந்த நட்சத்திரத்துக்கு, இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்குன்னு சர்ச் பண்ணி பார்த்தோம், சா சே சோ இப்படின்னு பேர் வருது. பரணி நட்சத்திரத்துக்கு சர்ச் பண்ணி பார்த்தோம்னா லாலே லூலி அப்படின்னு வருது. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்கிறாங்க. இதை வந்து புத்தகத்தில் வாங்கி படித்தாலோ அல்லது பஞ்சாங்கங்களை வாங்கி படித்தாலோ இதே தான் இருக்குது. இதை வெறும் இதை இந்த இதை இதை வந்து நட்சத்திர நாம எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியும் சில ஜோசியர்கள் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ நான் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் அதுக்கான எழுத்துக்களை வைத்தால் எனது வாழ்க்கை நன்றாக இருக்குமா, அல்லது எனது கோடீஸ்வரன் ஆயிடுவேனா, பொருளாதார வாழ்க்கையில் மேம்பட்டுருவேனா, இந்த பேர் இப்போ சரியாக வச்சுட்டா எனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாக நடந்துருமா அப்படின்ற கேள்வி, அப்படின்ற ஆசையும் இருக்குது. அப்போ தப்போ ரைட்டோ ஒரு நட்சத்திரத்தை அடிப்படையில் பேர் வச்சுக்கிட்டா நிம்மதியாக வாழலாமே அப்படிங்கக்கூடிய ஆசைகள் இருக்குது. அப்போ ஆனால் இதெல்லாம் எதற்கு வைக்கிறோம்? இப்போ இந்த நட்சத்திரத்துக்கான இந்த ஒளி அளவுகள் அல்லது இந்த நாம எழுத்துக்களுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? இப்படி பேர் வச்சுட்டதுனால மட்டும் நம்மளுடைய வாழ்க்கை சரியாக இருந்தா அப்படின்னா இதற்கும் அதற்கும் தொடர்பு இல்லை. பேர்களை சரியாக வச்சா மட்டும் நமது வாழ்க்கை சரியாக போகணுன்ற அவசியம் இல்லை, எல்லாம் விதிப்படி தான் போக போகுது. அப்புறம் எதற்காக இந்த பேர் வச்சாங்க அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நான் பேசிக்காக ஒன்று சொல்லி வரேன், நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம ஒரு காலத்தில் வந்து ஊருக்கு போனோம், ஊருக்கு ஏதாச்சும் தகவல் அனுப்பணும்னா இன்லேண்ட் லெட்டரு, போஸ்ட் கார்டில் எழுதுனோம். அதுக்கப்புறமா வந்து பேஜர் வந்துச்சு, அதுக்கப்புறமா செல்லே வந்து மெசேஜ் அனுப்பிச்சோம், ஃபோன் பண்ணோம். இப்போ ஆண்ட்ராய்டு வந்துச்சு, வீடியோ கால், வாட்ஸ்அப், டெலகிராம், இன்னும் நிறைய வசதிகள் இருக்கு இல்லையா? இதுபோல் ஜோதிடமும் வந்து வளர்ந்து வந்திருக்கு. ஒரு காலத்தில் வந்து ஒரு ஜாதகத்தை குறிப்பிடுவதற்கு, இப்போ நீங்கள் எப்படி ஜாதகம் பார்ப்பீங்க? உங்களுடைய பிறந்த தேதி நேரத்தை கூகுளில் போட்டு பெர்த் சார்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பெர்த் சார்ட் வந்துடும்.
இல்லை நான் வந்து காமனாக வந்து ஒரு ஆப்பாகவே வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு birth chart creator, birth chart app, ஜாதகம் ஆப், ஜோதிடம் ஆப்னு எதை போட்டாலுமே இப்போ ஃப்ரீ டவுன்லோடர் சாஃப்ட்வேர் நிறைய வந்துருச்சு. அது கம்ப்யூட்டருக்கு வந்துருச்சு, மொபைலுக்கு வந்துருச்சு, ஆண்ட்ராய்டு, ஆப்பிள் எல்லாத்துக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த எந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னா, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோன்றது இப்போ வளர்ந்துருக்கிறோம். அப்போ இதற்கு முன்னால் எப்படி இருந்திருப்போம்னா, வளர்ச்சி இல்லாமல் எப்படி இருந்திருப்போம்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு பிறந்த தேதியை வச்சுக்கிட்டு யாருனாலையும் ஒரு ஜாதகத்தை கிரியேட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நீங்கள் சாதாரண ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் ஒரு பிறந்த தேதியை எடுத்துகிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா நிறைய வீடுகளில் நிறைய ஜோசிக்காரங்கள கம்ப்யூட்டரில் அப்போ வந்து MS DOS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கருப்பு கலர் ஸ்க்ரீனில் டிக் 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 டிக்னு லெட்டர் வந்து அதை வந்து டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டரில் சில ஜோசிக்காரங்க எடுத்துருவாங்க. அதுவும் வந்து கேபி அஸ்ட்ராலஜி அது இதுன்னு கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கக்கூடிய ஜோசியர் தான் எடுத்துருவாங்க. மீதி யார்கிட்ட போனாலும் பிறந்த தேதியை கொடுத்தவுடன் அவர்கள் அந்த வருடத்தினுடைய பஞ்சாங்கங்களை தேடி எடுப்பாங்க. ஒவ்வொரு ஜோசியரும் ஒரு 50 வருஷ பஞ்சாங்கத்தை கையில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பஞ்சாங்கத்தை தேடி எடுத்து அந்த தேதியில அந்த மாசத்துல அந்த பஞ்சாங்கத்துல என்னென்ன கிரக நிலைகள் இருக்கு, அதனுடைய லக்ன ஸ்புடம் என்ன, தசா இறப்பு கணிதங்கள்னா செல்லு இருப்பு போக என்ன இருக்குது, அது அப்போ இந்த கணிதங்கள் எல்லாத்தையும் பண்ணி என்ன செய்வார்னா உங்களுடைய ஜாதகத்தை சொல்லுவாங்க. சரி, இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால போனோம் அப்படின்னா அப்போ பஞ்சாங்கங்கள் கூட இப்போ பஞ்சாங்கத்தை ஜோசியர் வாங்கி வச்சிருக்காரு இல்லையா, இன்னொரு 50-100 வருஷத்துக்கு முன்னால் போனோம்னா நிறைய ஜோசியர்கிட்ட பஞ்சாங்கமே இருக்காது. அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா ஏதாச்சும் ஜாதகம் வந்தால் பலன் சொல்லுவாங்க, இல்லைன்னா வெத்தலையவோ பார்க்கவோ இல்லை சோழியவோ உருட்டி போட்டு பலன் சொல்லுவாங்க. ஆனால் டெக்னிக்கலாக ஜோசியம் அப்படின்ற ஒன்று கிரகங்களை சார்ந்தது என்பதால் சிலருக்கு ஜாதகம் எழுதியிருப்பாங்க. இப்போ யாருக்கு ஜாதகம் எழுதுவாங்க? ஒரு வீட்டில் 15 பிள்ளைங்க பிறந்திருக்கும். ஒரு ஜாதகம் எழுதுறது இப்பயே ஜாதகம் எழுதுனால 1000 ரூபா வாங்குறாங்க. எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு காலத்தில் வந்து ஜாதகம் எழுதுறது அவ்வளோ கஷ்டம். பஞ்சாங்கமே இல்லாத காலத்தில் எழுதுறது எல்லாத்தையும் யோசிச்சு அவங்களாவே கணிதம் பண்ணி எழுதுறது ரொம்ப கஷ்டன்றதுனால இது வந்து ஒரு ஜாதகத்தை கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒரு காலத்தில் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்கணும்னா என்ன செய்வோம்? போய் கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் அதை ஃபிலிமாக கன்வெர்ட் பண்ணுவார். அந்த ஃபிலிம் உடனே எடுக்க முடியாது. அந்த மொத்தம் 36 ஃபிலிம் என்ன மறந்து போச்சு எனக்கு அதெல்லாம். அது ஃபுல்லானதுக்கப்புறமா தான் அந்த ஃபோட்டோக்காரர் என்ன செய்வார், அதை எடுத்து வெட்டி அதை க்ளீன் பண்ணி உங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து கழுவி பிளாக் ரூமில் போட்டு கழுவி கொடுப்பார் இல்லைங்களா? இது போல் ஜாதகங்களும் இதே மாதிரி தான் என்ன செய்யப்பட்டுச்சு. உங்களுடைய டேட்டா வாங்கி வச்சுக்கிட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் சனி எங்கே இருக்குது, குரு எங்கே இருக்குன்னு ஏதாச்சும் அவங்களுக்கு தெரிஞ்ச புத்தகங்களை படித்து கணிதம் பண்ணி, பஞ்சாங்க கணிதம்னே ஒரு புத்தகம் இருக்குது. ஒவ்வொரு ஜோசிகரும் பஞ்சாங்கத்தை எப்படி கணிதம் பண்ணுறதுன்றதை கற்றுக்கிட்டு ஒவ்வொரு கிரகங்களையும் கால்குலேஷன் பண்ணி, அப்போ கலியுகாதி வருஷத்துலேருந்து எத்தனை வருஷம் ஆச்சு, 50 வருஷத்துக்கு அப்புறம் என்னாச்சு, அப்புறம் இப்போ ஒரு 5113 வருஷம்னு வச்சுக்கோங்களேன் கலியுகத்தில். அப்போ 50-50 வருஷத்துக்கு ஒரு பிரேக்கப் இருக்கும். அந்த பிரேக்கப் என்ன இருக்குன்ற கதவாக்கியத்தெல்லாம் எடுத்து வச்சு ஒரு பெரிய இதை கணிதம் பண்ணி ஒரு வாரம் ஒர்க் பண்ணணும்னா ஒரு ஜாதகத்தை எழுதலாம். அப்போ ஒரு வாரம் ஒரு ஜோசியர் வேலை வாங்குறதா இருந்தால் எவ்வளோ செலவாகும், அதுக்கு தகுந்த ஃபீஸ் வந்து ஜாதகத்துக்கு வாங்குவாங்க. அப்போ என்னன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு ஜாதகத்தை ஒரு ஃபர்ஸ்ட் பையனுக்கு ஆசைக்கு எழுதுவாங்க. ஃபர்ஸ்ட் பையன் பிறந்தோடனே ஆசைக்கு ஓடி போய் ஜாதகம் எழுதுவாங்க. ரெண்டாவது பையனுக்கு அவ்வளோ செலவு பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு என்ன கேட்பாங்க, நட்சத்திரத்தை மட்டும் கேட்டுக்குவாங்க. அப்போ நட்சத்திரம் இப்போ நிறைய பேருக்கு இப்போ நட்சத்திரங்கள்லாம் இப்போ தான் வந்து அந்த சோசியம், யூடியூப்பு இதெல்லாம் ஃபேமஸ் ஆன நட்சத்திரத்தை பற்றி தெரியுது. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் நிறைய பேருக்கு நட்சத்திரம்லாம் தெரியாது. பொதுவாக உங்களோட நட்சத்திரம் கேட்டால் அப்படி தலையை சொறிவாங்க. நட்சத்திரம் தெரியல, அவிட்டமோ துவிட்டமோன்னு சொன்னாங்க, ராசி மகரமோ ஏதோ சொன்னாங்க, மகரமோ தகரமோ சொன்னாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க பொதுவாக. ஏன்னா மக்களுக்கு ஜோசியத்துக்கு மேலே அவ்வளோ ஜாதகத்தை எடுத்து போய் பலன் பார்ப்பாங்க, அவ்வளோதான். இந்த ராசி பலன்கள் அதெல்லாம் எப்போ வந்தது அப்படின்னா, இந்த நியூஸ் பேப்பரில் பலன் பார்க்க ஆரம்பிச்சது, டிவியில் ரெகுலராக அந்த சேட்டலைட் டிவியில் வந்ததுக்கப்புறம் அந்த ராசி பலன்களை போட்டு மக்களை குழப்பி டெய்லி அந்த ராசி பலன் பார்க்கறதுக்காக இங்கே ராசின்னு தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு காலத்தில் ராசியை பற்றியோ நட்சத்திரத்தை பற்றியோ லக்னம், இன்னும் நிறைய பேருக்கு லக்னத்தை பற்றி தெரியாது, லக்னத்தை பற்றி எந்த விழிப்புணர்வும் மக்களுக்கு இருக்காது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஜாதகமும் இருக்காது. சரியா புரிஞ்சுக்குங்க, ஒருத்தருக்கு ஜாதகமும் இருக்காது, ஏன்னா எழுதியிருக்க மாட்டாங்க. பிறந்த தேதியும் இருக்காது. எப்போ பிறந்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் மதுரைக்கு வந்தார்ல அப்போ தான் டெலிவரி ஆச்சுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ பிறந்த தேதியும் சரியா தெரியாது. அப்படி பிறந்த தேதி சரியா தெரியும்னா அக்னி கழுவ ஆரம்பிச்சு 2-7 நாள் கழிச்சு பிறந்தான்னு வாங்க. அப்போ அக்னி கழுவு எப்போ ஆரம்பிச்சுன்னு போய் தேடணும் நம்ம அந்த வருஷம், இல்லைங்களா? அப்போ டேட்டு தெரியாது, ஜாதகம் கிடையாது, நட்சத்திரம் மறந்துருச்சு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நட்சத்திரமா மூணாவது பிள்ளையா நாலாவது பிள்ளையா? ஆமா அவன் மூணாவது பிள்ளை, அது அவிட்ட நட்சத்திரம் மூணாவது பையன் தானே அப்படின்ற மாதிரி 12 பிள்ளை பெற்று வச்சுட்டு யாருக்கு என்ன நட்சத்திரம் தெரியாம இருக்கும். அப்ப நட்சத்திரம் தெரியாது, பேர் பிறந்த தேதி தெரியாது, ராசி தெரியாது, லக்னம் தெரியாதுன்றப்ப இவர்கிட்ட ஜோசியத்துக்கு பார்க்குறப்ப பொருத்தம் பார்க்க போறப்ப சாமி பொருத்தம் பார்க்கணும், சரி ஏதாச்சும் கொடு அப்படிங்கிறப்ப நட்சத்திரம் தெரியாது, பேரு ராசி தெரியாது. அப்போ என்னத்தை செய்யறது அப்படின்னா உன் பேர் என்னன்னு கேட்பாங்க. அப்போ பேர் வந்து லட்சுமணன், லட்சுமணனா லட்சுமணனா லா பரணி நட்சத்திரம் போல இருக்கு, ஆமா பரணி, ஆமா சார் ஆமா சார் பரணி தான் சார் சொன்னாங்க அப்படின்னு வாங்க. அப்போ அந்த லா அப்படிங்கிறது வந்து அஸ்வினி அப்படின்னு சொல்லலாம், லீ போட்டா பரணி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களை மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க ஜோசிக்காரங்க. ஒரு லிஸ்ட் இருக்குது. அப்போ காமனா பேர் வைக்கும் பொழுது நட்சத்திர அடிப்படையில் பேர் வச்சிட்டோம்னா பிற்காலத்துல இதெல்லாம் மறந்து போனதுக்கு அப்புறமா வெறும் பேரை மட்டும் வச்சுக்கிட்டு இவர் இந்த நட்சத்திரம்ன்றதை அனுமானிச்சு நட்சத்திர அடிப்படையில் பொருத்தங்களை பார்த்து ஜோசியர்கள் சொன்னார்கள். அப்ப நிறைய பேருக்கு பலன் பார்க்குறப்ப என்ன சொல்லுவாரு, சாமி ஒன்றும் வேலை விளைச்சலே இல்லை, விவசாயம் இல்லை, வெள்ளாம இல்லை அப்படின்னா என் பேரு சொல்லு, பேர் இந்த பேரா, அப்ப நீ வந்து மூல நட்சத்திரம் நீயே, இந்த வருஷத்துக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக இந்த நட்சத்திரங்களுக்காக நட்சத்திரத்தை மனதில் வைத்துக் கொள்வதற்காக இந்த பெயர்கள் ஒரு குறிப்பிட்ட சிஸ்டமேட்டிக்ல வந்துச்சு. எனவே இந்த நட்சத்திர நாம எழுத்துக்களை வைத்துக் கொள்வதாலோ வைத்துக் கொள்ளாமல் விடுவதாலோ வாழ்க்கை நல்லபடியாகவோ அல்லது கெட்டபடியாகவோ மாற வேண்டிய அவசியம் மாறாது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ணது காரணம் அவருடைய டீட்டெயிலை ஈஸியாக எடுத்துக்கிறதுக்காக தான். இப்போ அதுக்கப்புறமா என்ன வந்துச்சு, இந்த நியூமராலஜி, அதுக்கப்புறமா வந்து நேமாலஜி, இது மாதிரி நிறைய வந்துச்சு அர்த்தங்கள். அப்புறமா ஏவை மாற்றி போடுறது, ஃபர்ஸ்ட் லெட்டரை கடைசி லெட்டரையும் சேர்த்துக்கிறது, அப்புறமா என்னுடைய பிறந்த தேதியையும் அதனுடைய கூட்டுத்தொகையும் என்னுடைய பேரினுடைய கூட்டுத்தொகையும் ஈக்குவல் பண்ணுறது, இது மாதிரி நிறைய சிஸ்டம்லாம் வந்துச்சு. இது எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. உங்களுடைய பெயரை எந்த காரணத்தை கொண்டு மாற்றினாலோ இல்லைன்னா சரியாக வைத்தாலோ உங்களுக்கு வாழ்க்கை சரியாக மாறிவிடும் என்பது ஒரு நம்பிக்கை தானே தவிர எந்த பேரை யாருக்கு வைக்கணும், யாருக்கு என்ன பேர் அமையணும்னு இயற்கைக்கே தெரியும். எனக்கு அடிக்கடி என்னுடைய கிளைண்ட் வருவாங்க, என்கிட்ட கிளைண்ட் கேட்பாங்க, சார் எனக்கு பையன் பிறந்ததுக்கு பேர் வச்சு கொடுங்கன்னு. நீ பிள்ளையை பற்றிட்டு என்கிட்ட என் பேர் வைக்கிற, அப்போ உன்னுடைய உரிமை உன்னுடைய பிள்ளைக்கு பேர் வைக்கிறது. நீ ஜாலியாக பேர் வைப்பா, எந்த பேர் வச்சாலும் அந்த பேர் உன்னுடைய ஜாதகத்துலேருந்து இயற்கையாகவே கிரியேட் ஆகி வரும். நம்ம வைக்கணும்னு நினைக்கிறதுல இந்த அது எப்படி எல்லாமே விதிப்படி நடக்கும், பேரும் விதிப்படி தான் நடக்கும். எனவே பேர் தப்பாக வச்சுட்டா சரியா ஒரு வாழ்க்கை தப்பாயிரும், பேர் சரியாக வச்சுட்டா வாழ்க்கை சரியாயிரும். நம்பிக்கையெல்லாம் தூக்கி போட்டு உங்களுக்கு எந்த பேர் பிடிச்சிருக்கோ வைங்க, எல்லாம் விதிப்படி தான் நடக்கும். இயற்கை மேலே பாரத்தை போட்டு வாழுங்கள், சந்தோஷமாக இருக்கலாம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.